முருகனிடம் மனமுருகி வேண்டினால் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவார். நான் முருகனை மனமுருகி அழுது வேண்டுகிறேன், என்னுடைய வேண்டுதலுக்கு மட்டும் கருணை காட்ட மாட்டேங்கிறியே, அப்படி என்ன நான் பாவம் செய்தேன் என்ற ஆதங்கம் இருக்கும். அவர்கள் அனைவரும் இந்த வீடியோவில் கூறியுள்ள மந்திரத்தை மட்டும் கூறுங்கள். உங்களின் வேண்டுதலை நிறைவேற்றி விடுவார். அந்த மந்திரம் என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன் உங்களை முருகன் சோதித்துள்ளாரா என்பதை சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். முருகனை வழிபட்டால் முன் ஜென்ம கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும். என்னடா வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன கஷ்டம் இருக்க போகிறது என்ற அளவிற்கு முருகன் உங்களை சோதித்திருப்பார். முருகன் உங்களை சோதிக்கும் போதெல்லாம் இந்த ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உங்களை மகிழ்ச்சியை தருவார். அதனாலதான் உங்களை சோதிப்பார். செவ்வாய்க்கிழமை அன்று முருகனின் படம் அல்லது சிலை எது உங்களிடம் இருக்கிறதோ அதனை துடைத்துவிட்டு பால் அபிஷேகம் செய்து கொள்ளுங்கள். முருகனுக்கு பொட்டு வைத்து செவ்வரளி பூவால் அலங்கரியுங்கள். நெய்யில் ஆறு தீபம் ஏற்றுங்கள். அதன் பிறகு முருகனுக்கு சாம்பிராணி தூபம் காட்டி தீபாரதனை காட்ட வேண்டும். முருகனிடம் மனம் முருகி உங்களின் வேண்டுதலை கூறுங்கள். பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் முருகனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டுதலை கூறிய பிறகு ஓம் நமேயா பகவதே சரவணபவாய சக்தி சண்முகாய ருத்ரகுமாராய கௌரி சுதாய சகல பூத கணசேவிதாய அசுரகுல நாசனாய ஆகர்ஷய ஆகர்ஷய பந்தய பந்தய மாம் ரக்ஷ ரக்ஷ ஓம் சகல ஜ்வர நிவாரணாய சகல கஷ்ட நிவாரணாய ஓம் சரவணபவாய ஓம் செளம் ஸ்ரீம் அனுகிரகம் குரு குரு. இந்த மந்திரத்தை ஆறு முறை கூற வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் ஆறு வாரம் இந்த வீடியோவில் கூறியுள்ள மந்திரத்தை தொடர்ந்து கூறுங்கள். உங்களின் வேண்டுதலை முருகன் நிறைவேற்றி விடுவார். உங்களின் வேண்டுதலை கூறிவிட்டு முருகனிடம் சரணடைந்து விடுங்கள். வேண்டுதலை கூறிவிட்டு முருகன் நிறைவேற்றுவாரா என்ற சந்தேகம் இருக்கக்கூடாது. முழுமையாக முருகனை நம்ப வேண்டும். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.